ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய உன்னை வேறு தெய்வம் உள்ளம் என்ன ஓசை கொண்ட தமிழினாலே பாடுவேன் உன் பிள்ளையே அன்னை பிள்ளை மழலையிலே அகம் குழைதல் போலவே அணிய வேண்டும் எனது சொல்லும் ஆதி வைத்தியநாதனே தேசமெங்கும் கோயில்கள் திறந்து வைத்த வாயில்கள் தேடும் அன்பர் யார்க்கும் இன்பம் கோடி நல்கும் மூர்த்திகள் பூசை கொள்ளும் தேவர்கள் யாவையும் நின் கோலமே போற்றும் என்னை வாழ்விலே முன்னேற்று வைத்தியநாதனே போதும் நாலு வேதமும் உலாவு திங்கள் ஞாயிறும் உகந்த கந்த வேல் உண்மை அன்பின் ராமனும் பாத பூஜை செய்யவே பலன் கொடுத்த ஈசனே பாதி கொண்ட தையலோடு வாழி வைத்தியநாதனே ஆழ கால நஞ்சை அமிர்தமாய் அருந்தினாய் அடித்து வைத்த பன்றியின் இறைச்சியும் விரும்பினாய் பாலன் நஞ்சு தேடவோ பன்றி வேட்டையாடவோ படைத்த பாசுவை தருள் பராவும் வைத்தியநாதனே வாத பித்த சேட்டு வகைக்கு நூறு நோய்க்குளம் மனிதராசி அருகில் புதிய நோய் தினம் தினம் வேதனை வளர்ந்ததன்றி வென்றதோ மருத்துவம் மேலும் என்ன கூறுவேண்கண் பாறும் வைத்தியநாதனே ஆயுர்வேதம் ஆங்கிலம் அமைந்த சித்த வைத்தியம் ஆனவேறு வகையிலும் அநேகமான பத்தியம் பாயும் நோயும் போனதே பழித்து நன்மையானதே பாவியனின் கூட்டத்தோடும் பாரும் வைத்தியநாதனே அங்கும் இங்கும் போடி என்ன அகலவில்லை நோய்களே ஆடி என்ன பாடி என்ன விலகவில்லை பேய்களே மங்கை நீ இருக்க எங்கு செல்வோம் செய்களே மனமிரங்கி அருள் வழங்கு வாழி வைத்தியநாதனே கண்ணில்லாத குருடருக்கும் கண் கொடுக்கும் ஈசனே கால் முடவருக்கும் கால் கொடுக்கும் போஜனே எண்ணிலாத நோயின் கூட்டம் இடமில்லாமல் ஓடவே என்னுள்ளே எழுந்தருள்வாய் அண்ணல் வைத்தியநாதனே சிந்தையில் இருந்த நோய் செயல்களால் விளைந்த நோய் திசுக்கள் தோல் நரம்பு எலும்பு குருதியில் செறிந்த நோய் எந்த நோயும் போக்குவாய் எதிர்வராமல் ஆக்குவாய் இசைந்த கண்பூரியிலே அமர்ந்த வைத்தியநாதனே நாமரூப வேதமற்ற ஜோதி ஜோதிமூர்த்தியே நாலு முன்னை அன்பு செய்து பாடுகின்றேன் வாழ்த்தியே சாமவேத கீதனே தடாயு போற்றும் பாதனே தஞ்சம் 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 என்னை தாங்கு வைத்தியநாதனே தஞ்சம் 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 என்னை தாங்கு வைத்தியநாதனே तञ्जं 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 ताङ्गैनाद ॐ ॐ नमः शिवाय ॐ ॐ नमः शिवाय ॐ नमः शिवाय ॐ ॐ नमः शिवाय